வால்மீகி முனிவர் எழுதிய ஸ்ரீமத் ராமாயணம் ஆறு காண்டமும் எளிய தமிழில் நூற்றி எட்டு வரிகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. ராமாயணம் முழுவதையும் படிக்க இயலாதவர்கள் இந்த நூற்றி எட்டு வரிகளை படித்து பயன்பெறலாம். அச்சல நிர்குண ஆத்ம ராமா, ஆனந்த பார்க்கடல் அரிதுயில் ராமா, இந்திரன் முதல் தேவர் வேண்டிட ராமா, இகத்தில் அசுரரை அழித்திட ராமா, பரத லக்ஷ்மண சத்ருக்னர் ராமா, கூடவே பிறந்த தசரத ராமா, வில்லம்பு வித்தைகள் பல பயின்ற ராமா, யாகமும் தபசும் ரட்சிக்க ராமா, விஸ்வாமித்திரன் வேண்டிட ராமா, சென்று மந்திரம் கற்றனை ராமா, சுபாகோடு அசுரர் தாடகை ராமா, லக்ஷ்மணன் உதவியில் வெட்டிய ராமா, முனிவர் துதிக்க தங்கிய ராமா, மூர்க்கர் அண்டாது காத்தையோ ராமா, பால பருவம் கடந்திட்ட ராமா, பக்தன் ஞானி ஜனகன் ராமா, மகளா முலகத்தாயவள் ராமா, உறையும் நகர்க்கே நடந்தாய் ராமா, கல்லாய் சமைத்த காரிகை ராமா, அடியின் தோழி பட்டெழுந்தழல் ராமா, மிதிலை ஸ்வயம்வர சபை சேர் ராமா, முறித்தே வில்லை ஜெயங்கொண்ட ராமா, ஜானகி தேவியை மணந்தாய் ராமா, பரசுராமன் பலம்பரி ராமா, அயோத்தி அடைந்த சுந்தர ராமா, பண்டை பகை கூணி தூண்டிட ராமா, கைகேயி ஏவலால் தசரதன் ராமா, வாக்கை காத்திட கானகம் ராமா, சென்றாய் லக்ஷ்மணனுடன் சீதா ராமா, நட்பினால் குகனைத் தழுவிய ராமா, முனிவர் ஆசிரமம் உறைந்தனை ராமா, தசரதன் மாளப்பரதனும் ராமா, சித்திரகூடம் அடைந்தனன் ராமா, சுந்தர பாதுகை தந்தனை ராமா, தென் திசை ஆரண்யம் புகுந்தனை ராமா, முனிவர் பலர் முன் தோன்றினை ராமா, துஷ்ட விராதனை கொன்றனை ராமா, தமிழ் முனி அகஸ்தியர் அருள் பெரு ராமா, பஞ்சவடித்தலம் உறைந்தனை ராமா, சூர்பனகை பங்கம் அடைந்தனல் ராமா, கரதூஷணர்கள் அழித்தனர் ராமா, ராவணத் துறவி சீதையை ராமா, மாயமாய் அகட்டிட அலைந்தனை ராமா, கவந்தன்னை கண்டஞ்செய்தருளிய ராமா, அன்புரு சபரிகை விருந்துண்ட ராமா, அனும சுக்ரீவர் கஞ்சலாம் ராமா, அகந்தை வாலியை கொன்றுமே ராமா, தம்பிக்கே பட்டம் கட்டினாய் ராமா, வானர வீரன் அனுமான் ராமா, தூதனாய்ச் செல்ல ஏவின ராமா, கணையாழி அடையாளம் தந்தனை ராமா, அங்கத ஜாம்பவர் தேடினர் ராமா, ஜடாயுமுன் சம்பாதி சொன்னான் ராமா, மகேந்திர பெயருடை மலை மேல் ராமா, அடியவன் அனுமான் நின்றான் ராமா, அனுமான் கடலைத் தாண்டினான் ராமா, லங்கினி கிழித்து லங்கையுள் ராமா, நாமத்தின் மகிமையால் நுழைந்தனன் ராமா, அசோகவனத்தில் வணங்கினான் தேவியை ராமா, தேவிக்கு மோதிரம் தந்தனன் ராமா. ராவண அரக்கனை தூஷித்தே ராமா. லங்கை எரித்து திரும்பினான் ராமா. கண்டேன் சீதையை என்றனன் ராமா. தேவியின் முடிமணி தந்தனன் ராமா. தேவியின் பிரிவால் புலம்பிய ராமா. வானர சைன்யம் கடற்கரை வந்தது ராமா. விபீஷணன் சரணம் அடைந்தனன் ராமா. ஆழிக்கணையும் கட்டினை ராமா. அணிலும் ஆழிக்கணைக்கு மணலை அளித்து ராமா. அரக்கன் கோட்டையை தகர்த்தே ராமா. சந்திரன் மேல் போர் தொடுத்தாய் ராமா. அனுமான் சஞ்சீவி அந்தணன் ராமா. கும்பகர்ணன் தலை வெட்டினை ராமா. இந்திரஜித்தன் மடிந்தான் ராமா. அகிமகி ராவணர் அழித்த பின் ராமா. விடுத்து நின் கூறிய அம்பினை ராமா. ராவணன் கவசம் வேதித்த ராமா. ராவணன் தலைகளை அரு அறுத்தும் ராமா. அழியா முக்தி தந்தாய் ராமா. விபீஷணன் முடிசூட்டினை ராமா. கண்டே சீதையை அணைந்தாய் ராமா. புட்பக விமானத்தில் திரும்பினை ராமா. பரதன் உயிரை காத்தனை ராமா. அயோத்தி புகுந்து குடிகளை ராமா. ஆனந்த வெள்ளத்தாழ்த்தியே ராமா. பட்டாபிஷேகம் கொண்டனை ராமா. பாறை பரம் செய்து ஆண்டனை ராமா. மாயப்பழியது தீர்க்கும் ராமா. கருப்பிணியிருந்து காக்கும் ராமா. விவரன் வால்மீகி பாடிய ராமா. லவகுச்சர் தந்தையாகிய ராமா. அசுவமேதம் நடத்திய ராமா. கோமள ஜானகி நாயக ராமா. மறைகள் போற்றிடும் மன்மத ராமா. பண்புடன் எம்மை காக்கும் ராமா. ஞானம் தந்தே நிற்குமோ ராமா. துஷ்டர் அழியத் தோன்றிய ராமா. நல்லோர் காப்பும் அமைந்த பின் ராமா. பன்னகச் சயனனாய் சென்றாய் ராமா. முனிவர் கதையும் முடிந்ததே ராமா. பணிபோர் ஜபிக்கும் நாமத்தோன் ராமா. கதிரவகுலத்து திலகமே ராமா. பயமழி மங்கள புங்கவ ராமா. நரகரி ராகவதாரண ராமா. அற்புதமைச்சுக கைவல்ய ராமா. அனுமானிதியத்துறையும் ராமா. ராம ராம ஜெய ராஜா ராமா. ராம ராம ஜெய சீதா ராமா. ரொம்ப அற்புதமான நூற்றி எட்டே வரிகளில் முழு ராமாயணத்தையும் கூறிய பாராயணம் செய்த பலனை பெற முறையாவது பாராயணம் செய்யுங்கள். எளிய தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.